தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
வணக்கம். இப்ப டெல்லியில ஒரு உச்சகட்ட ஒரு பதட்டம் நிலை நடந்துட்டு இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன மாதிரியான செய்தி வருது தோழர்?
தோழர், நான் இப்போ தோட்டத்துல இருக்கேன். ஜஸ்ட் இப்போ மேல வந்து ரேஞ்ச் கிடைச்சது. பிரேக்கிங் நியூஸா இது ஓடிக்கிட்டு இருக்கு. 8 பேர் இறந்திருக்காங்க, 12 பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. நாங்க ஸோ இந்த பாம் பிளாஸ்ட் ஆனது வந்து கண்டிப்பா முழு பொறுப்பு வந்து மோடி அமித்ஷா தான் எடுக்கணும். அதுல எந்த விதமான மாற்றமும் தேவையில்லை நம்மளுக்கு.
அது ஆட்சியாளர்களா நிர்வாகமா? ஆட்சியாளரால் நிர்வாகம் சரியா வேலை செய்யணுமா?
ஆமா, ஆட்சியாளருக்கு தானே எடுக்கணும். அண்ணாமலை வந்து என்ன குதி குதிச்சா அப்படி இந்த சிலிண்டர் பிளாஸ்டுக்கு கோயம்புத்தூர்ல ஐஏஎஸ் கூடாரம் மாறிடுச்சுன்னா தமிழ்நாட. அவனே அவன் செத்து போயிட்டான். யாருக்கும் காயம் படல, யாருக்கும் ஒரு நஷ்டம் விடுவல. அதுல எவன் சிலிண்டர் வச்சிருந்தானோ, எவன் அந்த பிளாஸ்ட் பண்ண ட்ரை பண்ணானோ அவனே செத்து போயிட்டான். அவன் தற்கொலை பண்ணானா பிளாஸ்ட் பண்ணானா ஒன்னும் புரியல யாருக்கும்.
சரி சரி.
சரிங்களா? அதுக்கு என்ன என்ன கொச்சப்படுத்தியிருக்கான் அண்ணாமலை தமிழ்நாடு.
சரி,
எவ்வளவு கொச்சப்படுத்தியிருப்பான். ஐஏஎஸ் ISIS கூடாரங்கிறான், தமிழ்நாடு டெரரிஸ்ட் ஹப்புங்கிறான். ஏன் சென்ட்ரல் கவர்மெண்ட் ரூல்ல இருக்கு. புல்வாமா சம்பவம் நடந்தது, 23 பேர் இறந்து போயிட்டாங்க. ஒருத்தர் ரெசிக்னேஷன் கொடுக்கல, ஒத்தாள் ரெசிக்னேஷன் கொடுக்கல.
ஓ சரி.
எவ்வளவு பேர் இறந்து போயிருக்காங்க அதுல. அதுக்கு பேர் வேற ஆபரேஷன் சிந்தூர் வேற வைக்கிறான் இன்சல்ட்டுக்கு.
சரி சரி சரி.
இப்ப இவ்வளவு பேர் செத்து போயிருக்காங்க. அப்போ ஐஏஎஸ் கூடாரமா யார் மாத்திருக்கா?
குறிப்பா டெல்லியில 7 மணி அளவுல நடந்துட்டு இருக்கு, நடந்திருக்கு. எப்படி
ஆமாங்க, கேபிட்டல் சிட்டிலங்க. கேபிட்டல் சிட்டில பாம் பிளாஸ்ட் நடக்குது.
இந்த பதட்டம் இந்தியா முழுக்க தொற்றும் இல்லையா?
பீகார் எலெக்ஷன்ல கரெக்டா பாம்பு வெடிக்குது.
கரெக்ட்.
சரிங்களா? இப்போ இதுக்கு முன்பு மாலேகான் பிளாஸ்ட்ல அது வந்து முஸ்லிம் மேல போட்டாங்க ஃபர்ஸ்ட். அப்புறம் ஹிந்து பண்ணதா தெரிஞ்சு போச்சு.
ஓ.
அப்புறம் சுவாமி அசீமானந்த் மாட்டினாரு, சாத்வி பிரக்யா சிங் தாக்கூர் மாட்டினா. அந்த பிரக்யா சிங் தாக்கூர் மாதிரி ஒரு தீவிரவாதிய எம்பி ஆக்குனாங்க பிஜேபி காரங்க. அப்ப எதனால எம்பி ஆக்குனா? ஒரு நன்றி கடன் இருக்குல்ல.
சரி சரி சரி.
என்ன பண்ணதுக்கு? பிளாஸ்ட் பண்ணதுக்கு.
சரி சரி சரி.
இப்போ ஆட்சியில வந்துட்டாங்க இவங்க 2014க்கு அப்புறம். இப்போ பெருமையா என்ன சொன்னாங்க? பிளாஸ்டே நடக்கல பாரு, இவ்வளவு நாள் ஆச்சு.
எஸ்.
காங்கிரஸ் காலத்துல அங்கங்க பிளாஸ்ட் நடந்துட்டு இருந்தது. நீ எவ்வளவு ஷூரா இருக்க பிளாஸ்டே நடக்கலன்ட்டு? நீ முஸ்லிம்ஸ் மேல பண்ற ஒடுக்குமுறை இன்னும் ஓப்பனா இருக்கு, அதிகமா இருக்கு. அப்ப முஸ்லிம்ஸ் முதல்ல பிளாஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அதிகமா தானே ஆயிருக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன் அதிகமாகல?
ம், ம்.
அண்ணவன் ஆட்சியில் உட்கார்ந்து இருக்காங்க.
ஆமா, ஆமா. ம், ம்.
எவன் பிளாஸ்ட் பண்றானோ அவன் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டான்.
ம். ம், ம், ம்.
திருட்டு எப்படி நடக்கும்?
சரி, சரி, சரி. ம், ம்.
ஒரு திருடங்கெல்லாம் பூந்து பேங்க்ல பூந்தாங்க,
ம்.
20 கோடி அடிச்சிட்டு வந்துட்டாங்க.
ம்.
என்ன உட்காரும் போது அந்த தலைவர் சொன்னா, ஐயோ என்னதையா எதுக்கே இவ்வளவு பணத்தெல்லாம் எண்ணிட்டு உட்காந்துட்டு, இன்னைக்கு நியூஸ் பார்ப்போம், நியூஸ்ல தெரிஞ்சு போயிடும்.
ம், ம். ம், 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 ம்.
நைட் நியூஸ் வந்தது, 100 கோடி காணாம போச்சான்.
ம், ம், ம். ம், ம்.
அப்பதான் திருடங்க சொன்னாங்களா, அட ஒக்க மொக்கா.
ம், ம்.
அப்புறம் என்னங்களா இது எப்படா 100 கோடின்னு எண்ணி பார்த்தா 20 கோடி தான் இருந்ததா?
இன்னும் தமிழ்நாட்டுல இருக்க மாநில பிஜேபி தலைமையெல்லாம் ஆ, ம்.
கேளுங்க தோழர், கேளுங்க. பேங்க் மேனேஜர் 80 கோடி அடிச்சு விட்டான்.
Bank manager. ம், ம்.
ஏன் 80 கோடி அடிச்சுட்டான்? யார் திருட அதிகம்?
ம்.
பெரிய திருட
ம், ம்.
20 கோடி எடுத்துட்டு போனவனா
ம்.
இல்ல அது 100 கோடின்னு அனௌன்ஸ் பண்ணவனா?
ம், ம்.
இதுதான், அவ்வளவுதான், சிம்பிளான விஷயம்.
நாளைக்கு பீகார்ல இப்ப தேர்தல் இருக்குல்ல தோழர், அது எதிரொலிக்குமா இது? என்னவாகும் அது?
இப்போ மக்களுக்கு தெரிஞ்சு போச்சுங்க தோழர், புல்வாமா தெரிஞ்சு போச்சு மக்கள் முதல்ல
தெரிஞ்சு. ம்.
இல்ல.
ஆம். ம், ம்.
அது இப்போ வேலை செய்யல, இப்போ பிளாஸ்ட் நடக்குது.
சரி, சரி, சரி. ம்.
இப்போ இவங்க இது இது இந்த டிராமா எல்லாம் பண்றதோட இப்போ அனைத்தும் ட்ரை பண்றான்.
இத டிராமா பார்க்க முடியுமா தோழர்? எப்படி கண்ண மூடிட்டு டிராமான்னு பார்க்க முடியும்? நம்ம எல்லாருமே இப்போ பதட்டத்துல இருக்கோம் இல்லையா இந்த நேரத்துல?
பக்கத்துல இருக்கணும். யார் பண்ணது யாருங்க இது? எப்படி பண்ண முடியும்? இப்போ புல்வாமா ஏங்க கேளுங்க தோழர், புல்வாமால அந்த இடம் பார்டர்ல இருந்து இங்க வந்து சேர்றதுக்கு நீங்க ரொம்ப ஒரு பெரிய கார் இல்ல ட்ரெயின் எடுத்துட்டு வந்தாலும் அது ஏதோ ஒரு 10 மணி நேரம் 14 மணி நேரம் ஆகுங்கிறாங்க.
விசாரணையில தொடங்கி இருக்கு, நடந்துட்டு இருக்கு, பிடிப்பாங்க இல்லையா? ஆ, ம். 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 சரி. ம், ம்.
இவ்வளவு தூரம் ஆயுதங்களோட உள்ள வந்து 1000 2000 பேர் இருக்கிற இடத்துல காஷ்மீர்ல every 7% has one military personnel, highest militarised zone in the world.
ம். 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 ம், ம்.
உலகத்திலேயே அதிகமான மிலிட்டரி இருக்கிற இடம் காஷ்மீர்.
காஷ்மீர் இன்னைக்கும். ம், ம், ம்.
இன்னைக்கும் அந்த ஹையஸ்ட் மிலிட்டரைஸ்டு ஜோன்ல உள்ள பூந்து கொலை பண்ணிட்டு ஒருத்தன் போயிட்டான்.
ம், ம். ம்.
எப்படி ஏத்துக்க முடியும் இதை?
ஆம். ம்.
என்ன பைத்தியக்காரங்களா நம்மளாம்? ஏங்க 350 கேஜி புல்வாமால நடந்ததுங்க இது. சாரி, இந்த அது என்னங்க அது பேரு? ஆமா, புல்வாமா பிளாஸ்ட்.
பகல்காம்.
இப்ப பஹல்காம்ல நடந்தது.
ம்.
சாரி, நானும் புல்வாமா புல்வாமா சொல்லிட்டு இருக்கேன்.
பகல்காம்ல நடந்துட்டு இருந்தது. ம், ம்.
பஹல்காம்ல நடந்தது, புல்வாமால நடந்தது பாம் பிளாஸ்ட்.
இத நிர்வாக திறமை இல்லைன்னு வேணா சொல்லலாமே தவிர, ஆட்சியாளர்கள் காரணம்னு அழுத்தமா சொல்ல முடியுமான்னு தான் நான் கேட்கிறேன் மறுபடியும். நிர்வாக குறைபாடு இருக்குதானே செய்யுது.
நான் திரும்ப சொல்றேன் உங்களுக்கு, சாத்வி பிரக்யா சிங் தாக்கூருக்கு யார் சீட் கொடுத்தா?
ம், ம். சரி.
அசீமானந்த யார் காப்பாத்தினா?
சரி.
கிளீன் சிட் யார் கொடுத்தா?
சரி, சரி, சரி.
என்ஐஏயோட ப்ராசிக்யூட்டர் சொல்றாங்க என்ன நடக்கவே உள்ள கேஸ் என்ன?
சரி, சரி.
இது எப்படி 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 ஏத்துக்க முடியும் இதை?
சரி. புல்வாமா தாக்குதல் நடந்தபோது கூட அங்க ஆளுநர் சொன்னது என்ன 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 ஸ்டேட்மெண்ட் குடுத்தாரு அங்க ஆளுநர்?
ஆமா கொடுத்தாருல்ல, நான் முதல்ல சொல்லியிருந்தேன் அவ்வளவு ராணுவ வீரர்களை கூட்டு போவேனான்ட்டு.
ஆ, ஆ. ம், ம், ம். ம், ம்.
தோழர், புல்வாமா ஒரு பக்கம், பஹல்காம் ஒரு பக்கம். புல்வாமால 350 kg RDX வந்தது உள்ள.
ம். ம், ம்.
எப்படி வரும்?
ம், ம், ம்.
எப்படி ஆயுதங்களோட இவ்வளவு தூரம் பஹல்காம்ல வந்துருவான்?
சரி, சரி, சரி.
சோ அதனால இதுல ரொம்ப தெளிவா இருக்குங்க, ரொம்ப கிளியரா வச்சுக்கோங்க.
ம். ம்.
நீங்க Who killed judge லோயாங்கிற ஒரு புக்கை படிங்க.
ம், ம். ம்.
இவங்க அண்டவாளம் தண்டவாளம் எல்லாம் புரிஞ்சிடும் உங்களுக்கு, மக்களுக்கு.
சரி, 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 சரி. இப்போ ம்.
பெரிய இதுல வந்து ஒரு சந்தேகமும் இல்லை, ஒரு டவுட்டும் இல்லை.
ம்.
இந்த டெரர் மாடியூல் வந்து டெரர் மாடியூல் ஆட்சியாளர்கள் உட்கார்ந்துருக்காங்க, அவன் பண்றதுதான்.
ம், ம். இப்ப டெல்லி மாரியான தலைநகரங்கள்ல விபத்து நடக்கிறப்ப, மத்தவங்க உடனே அத உணர்ந்து தப்பிக்க முடியாதா?
வேற என்னத்த சொல்றது
அவ்வளோ ஒரு மெயின் ரோட்ல நடக்குது. வாய்ப்பு இல்லையா அதுக்கு?
தோழர், யாரும் எங்கேயும் ஓடி போக முடியாது. ஃபர்ஸ்ட் நடக்கவே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
100 மீட்டர் வரைக்கும் வந்து விழுந்திருக்குன்றாங்களே காரோட உதிரி பாகங்கள். அப்படி சாத்தியமா?
ஆமா, சாத்தியம் தான் தோழர்.
அப்பா!
டிபெண்ட்ஸ் ஆன் எவ்வளவு எக்ஸ்ப்ளோசிவ் இருந்தது. அதெல்லாம் இனிஷியலா நம்மளுக்கு தெரியல.
ஓ! ஓ! ம்.
அது வர இன்வெஸ்டிகேஷன்ல தெரியும் என்ன இருக்குன்ட்டு, என்ன வந்துச்சு என்ன போச்சுன்ட்டு.
சரி, சரி.
இப்போதைக்கு பிளாஸ்ட் நடந்திருக்கு, டெல்லியில பிளாஸ்ட் நடந்திருக்கு, 2 டபுள் car blast நடந்திருக்கு, 8 பேர் இறந்து போயிருக்காங்க.
ம். சரி, சரி. ம்.
இதோட ஒரு கொடூரம்.
ம்.
ரிசைன் பண்ணிட்டு போ, அர்த்தம் வந்து பாத்துக்கிட்டோம். அமித்ஷாவோட கம்ப்ளீட் ஃபெயிலியர் இது. காஷ்மீர் உங்ககிட்ட இருந்தது,
ம்.
டெல்லி உங்ககிட்ட தான் இருக்கு, டெல்லி எப்பவுமே இவங்ககிட்ட தான் இருக்கு.
ம். சரி. ம், ம்.
ஸோ இவங்க தான் பொறுப்பெடுக்கணும், வேற யாரும் எடுக்கிறது?
டெல்லியில நடந்த ஒரு விபத்து, ஒரு பாம் பிளாஸ்ட் நடந்திருக்கு. சென்னை, கோவை மாரியான பகுதிகள்லாம் அலர்ட்டா இருக்கணும்ன்றாங்க. எதனால அப்படி?
அப்படிதான் சொல்லுவாங்க தோழர். அப்பதான் இது யார் மேல கோவை சொல்லும் போது யார் மேல திருப்புறான் இதை. அதனாலதான் நான் ஆரம்பிச்சு சொல்றேன், IS எதுக்காக சொல்றேன்னா அவன் திருப்புவான், முஸ்லிம்ஸ் மேல திருப்புவான். இப்போ நான் இல்லாட்டி IS எங்கே உள்ள கொண்டு வரேன், இவங்க திருப்புவாங்க, கண்ணுக்கு தெரிஞ்சது இது.
ம், ம், ம். சரி. ம், ம். ஆனா சென்னையில கூடுதல் பாதுகாப்பு ரயில் நிலையங்களுக்கு குடுத்திருக்காங்க தமிழக அரசாங்கம்.
தோழர் இன்னொரு நல்லா புரிஞ்சுக்கோங்க, இன்னொரு ரொம்ப முக்கியமானது.
ம், ம், ம்.
போன தாட்டி டெல்லி பார்லிமெண்ட் அட்டாக் நடக்கும் போது
டெல்லி என்ன வருடம் தோழர் தெரியாது?
அப்சல் டெல்லி பார்லிமெண்ட்ல அட்டாக் நடந்தது.
ம். சரி.
அப்போ அப்சல் குரு வந்து ரொம்ப ஓப்பனா சொன்னாப்படி
ஓ! என்னன்னு?
தட் என்ன கூட்டு வந்தது தேவேந்தர் சிங் டிஎஸ்பி,
ஓ! சரி.
என்ன கூட்டு வந்து விட்டது இங்க தேவேந்தர் சிங் டிஎஸ்பி.
ம்.
இப்போ மாட்டினாரு கொஞ்சம் 2-3 வருஷம் முன்னாடி.
ம்.
டெரரிஸ்ட் ஹிஸ்புல் முஜாஹிதீனும் 2-3 டெரரிஸ்ட கூட்டு போய் அவர் கார்ல மாட்டிக்கிட்டாரு ஆயுதங்களோட.
ம். ம், ம், ம்.
அவரை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சாங்க.
ம், ம்.
2-3 மாசத்துல பெயில் வாங்கி வந்துட்டார் வெளியே.
சரி, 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 சரி.
எப்படி வருவான்?
எப்படி வருவான்?
சரி, சரிங்க தோழர். சரி.
அங்க வந்து எந்த ஒரு கனெக்ஷன் இல்லாமயே பப்ளிக் செக்யூரிட்டி ஆக்ட்ல புடிச்சு 2-3 வருஷம் பெயில் கிடைக்கிறது இல்ல காஷ்மீர்ல.
சரி, சரி.
ஒருத்தன் ஆயுதத்தோட மாற்றான், அவன் பார்லிமெண்ட் அப்சல் குரு தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க டெரரிஸ்ட்.
சரி. சரி.
அவன் கதறி கதறி அழுதான், நான் இல்லைங்க தேவேந்தர் சிங்குங்கிறா.
ம். சரி, சரி.
அவன் ஃப்ரீயா சுத்திட்டு இருக்கான். அப்ப அவனை காப்பாத்துறது யாரு?
சரி. சரி. ஒட்டுமொத்தமா இந்த டெல்லி விபத்துன்றது ஆட்சியாளர்களுடைய நிர்வாக கோளாறு தான் இல்லையா? உள்துறை அமைச்சர் தான் பொறுப்பேற்கணும்.
பியூர் நிர்வாக கோளாறோ அவன் இன்வால்வ்டா இருக்கும், ரெண்டு தான் இருக்கு.
சரி, சரி. ம்.
இல்ல அவன் இன்வால்வ்டா இருக்கணும், இல்ல நிர்வாக கோளாறு.
சரி. இது முழுக்க முழுக்க யார் பொறுப்பேற்கணும்னு நினைக்கிறீங்க இதுக்கு?
அமித்ஷா தான் எடுக்கணும்.
சரி, சரிங்க.
அமித்ஷா தான் எடுக்கணும். கொஞ்சம் மானம் நஷ்டம், கொஞ்சம் மானம் ரோசம் சூடு சொரணை இருந்தா அதனால தான் பொறுப்பெடுத்துக்கணும்.
ஆக்ஷன்னா உடனடியா நடவடிக்கை எடுத்து குற்றவாளிகளை பிடிக்கணுமா இல்ல பதவியை ராஜினாமா பண்ணணும்ன்றீங்களா?
பதவி தான் ராஜினாமா பண்ணணும் தோழர். எப்படிங்க குற்றவாளி பிடிக்கிறது? அது அர்த்தம் பாத்துக்குவான். நீ உன் வேலையில இருந்து நீ வந்து ஃபெயிலியர், உன்னோட ஃபெயிலியர் இது.
சரி. பிரதமர் மோடி அவர்களுக்கு இதுல எந்த அளவுக்கு பங்கு இருக்கு? அவரு நடவடிக்கை எடுக்கணும் இல்லையா?
அமித்ஷா மோடி ரெண்டு பேரும் தான் சொல்றேன். அமித்ஷா சொன்னா மோடி தான், ரெண்டு பேரும் தான், ரெண்டு பேருக்கும் கிளம்பி போகணும்.
சரி, சரி. சரிங்க தோழர், சரிங்க தோழர்.
மிக்க நன்றி தோழர்.
நன்றி தோழர்.
ம்.